ஜெய் ஸ்ரீராம். எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு சனிக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் நீங்கள் சாமி கும்பிட்றது, விநாயகரை கும்பிட்றது மிகச்சிறப்பு. இன்றைக்கி சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரத்துக்கு. மேச ராசிக்கு அன்பான உங்களுடைய நபரை சந்திப்பீர்கள். ரிஷபராசிக்கு நல்ல வாழ்வு இருக்கும் இன்னைக்கு. மிதுன ராசி என்பர்களுக்கு நன்மைகள் பல நடக்கும், நல்ல நாள். கடகராசி என்பர்களுக்கு தொழிலில் சற்று பிரச்சனை வந்து நீங்கும். சிம்மராசிக்காரர்கள் பாசமுடன் காணப்படுவீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு பக்தியுடன் இருந்து ஒரு காரியத்தை சாதிப்பீர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு தெளிவான மனநிலை ஏற்படும். விருச்சக ராசிக்கு மற்றவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிட்டும். மகர ராசி அன்பர்களுக்கு உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு பழைய விஷயத்தை நினைத்து விரக்தி அடைவீர்கள். மீன ராசி அன்பர்களுக்கு விவேகமுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ஆன்லைன் லைவ், அதில் வந்து நம்ம இலவசமாக லைவ் பண்ணுறோம். அதில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பே கன்சல்டிங் பண்ணணுன்னா இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.